பைபிளும் நியூஸ் பேப்பரும் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். 149வது சங்கீதம் முதல் வசனம். அல்லேலூயா, கர்த்தருக்கு புதுப்பாட்டை பாடுங்கள், பரிசுத்தவான்களின் சபையில அவருடைய துதி விளங்குவதாக. கடைசி வசனம் 9ஆம் வசனம், இந்த கணம் அவருடைய பரிசுத்தவான்கள் யாவருக்கும் உண்டாகும். எனக்கு மிகவும் பிடித்த சங்கீதங்களிலே ஒன்று. பரிசுத்தவான்களுடைய தன்மைகள், அவர்களுக்கு கொடுக்கப்படுகிற பாக்கியங்களை பற்றி இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இதை மறுபடியும் எனக்கு ஞாபகப்படுத்துவது போல ஒரு செய்தியை இன்றைக்கு நான் படித்தேன். இந்த நூற்றாண்டில் இறந்து போன முதல் நபருக்கு, இந்த நூற்றாண்டில் இறந்து போன யாரையும் கத்தோலிக்க சபை இன்னும் புனிதர் பட்டம் அவங்களுக்கு கொடுக்கல. முத முறையாக 15 வயதில் இறந்து போன, இந்த நூற்றாண்டில் இறந்து போன முதல் நபருக்கு புனிதர் பட்டம் கொடுத்துருக்குறாங்க. கத்தோலிக்க சபையில் புனிதர் பட்டம் எப்படி கொடுப்பாங்கன்னா, செயின்ட்ஹூடு, செயின்ட்டுன்னு சொல்லுவாங்க, புனிதர், அது பரிசுத்தவான், அதே அர்த்தம் தான். இறந்து முதல்ல அவங்க இறந்து போயிருக்கணும். ஒரு பரிசுத்தவான் ஆகணும்னா முதல்ல இறந்து போயிருக்கணும். உயிரோடு இருக்கிறவங்களுக்கு பரிசுத்தவான் அந்தஸ்து கிடையாது. ரெண்டாவது, அவங்க வாழும்போது எப்படி வாழ்ந்தார்கள் என்பதை விட இறந்த பிறகு அவர்களை நோக்கி ஜெபித்து ஏதாவது அற்புதங்கள் நடந்திருக்கணும். அப்படி என்றாலும் அவர்களுக்கு புனிதர் பட்டம் கொடுப்பாங்க. புனிதர் பட்டம் பெற்றவர்களை நோக்கி ஜெபம் பண்ணலாம், அவர்கள் பெயரில் ஆலயங்களை கட்டலாம் என்று கத்தோலிக்க சபை சொல்லுகிறது. வேதம் இவற்றையெல்லாம் ஏற்றுக்கொள்வதில்லை. அந்த 15 வயசு பையனை பற்றி ஆச்சரியமான தகவல்களை நான் படித்தேன். அந்த பையன் லண்டனில் பிறந்த ஒரு பையன். அவனுக்கு பேர் கேர்லோ அக்யூட்டஸ்ன்னு பேர். அவன் கம்ப்யூட்டரில் பெரிய அறிவாளி. 15 வயசுக்குள்ளேயே கம்ப்யூட்டரில் ஒரு பெரிய அறிவாளியாய் மாறினான். அந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி கத்தோலிக்க விசுவாசத்தை பரப்பினான். அதற்கு அதனால அவனை எல்லாரும் காட்ஸ் இன்ஃப்ளூயன்சர் அப்படின்னு அழைச்சாங்க. தேவனுடைய தாக்கத்தை உண்டு பண்ணுகிறவன், காட்ஸ் இன்ஃப்ளூயன்சர்னு அழைச்சாங்க. அவனுக்கு இரத்த புற்றுநோய் வந்து 15 வயசுல இறந்து விட்டான். 2006 இறந்து விட்டான். 19 வருஷம் கழிச்சு அவனுக்கு புனிதர் பட்டம் கொடுத்துருக்குறாங்க. அந்த கட்டுரையில் சொல்லப்பட்டிருக்கிறது, முதல் முதலாக ஜீன்ஸ் போட்ட ஒரு மனிதனுக்கு முதல் முறையாக புனிதர் பட்டம் கொடுக்கப்படுகிறது என்று எழுதுகிறார்.
ஆனால் Bible இப்படிப்பட்ட தகுதிகளை சொல்வதில்லை. ஒருவர் புனிதராக பரிசுத்தவானாக இருப்பதற்கு Bible சொல்லுகிற தகுதிகள் வேறு. 149ஆம் சங்கீதம் மிக அழகாக சொல்கிறது. முதல் வசனம், பரிசுத்தவான்களின் சபையில, பரிசுத்தவான்கள் சபையிலே ஈடுபடுகிறவர்களாக இருப்பார்கள். சபையோடு இசைந்து சபையோடு இணைந்து செயல்படுகிறவர்களாக இருப்பார்கள். ஐந்தாம் வசனம் சொல்கிறது, பரிசுத்தவான்கள் மகிமையோடு களிகூர்ந்து தங்கள் படுக்கைகளின் மேல் கெம்பீரிப்பார்கள். பரிசுத்தவான்கள் எப்பொழுதும் சந்தோஷமாக இருப்பார்கள். அவர்கள் இரவு படுக்கையில கூட, இரவு படுக்கும்போது அவ்வளோ களைப்பா இருக்கும். படுக்கும்போது கூட ஒரு சந்தோஷத்தோடு கூட தான் அவங்க காணப்படுவார்கள். ஆறாம் வசனம் 149ஆம் சங்கீதத்தில், ஜாதிகளிடத்தில் பழி வாங்கவும் ஜனங்களை தண்டிக்கவும். 7 அவர்களுடைய ராஜாக்களை சங்கிலிகளாலும் அவர்களுடைய மேன்மக்களை இரும்பு விலங்குகளினாலும் கட்டவும், எழுதப்பட்ட நியாய தீர்ப்பை அவர்கள் பேரில் செலுத்தவும், அவர்கள் வாயில் கர்த்தரை உயர்த்தும் துதியும், அவர்கள் கையும் இருபுறமும் கற்குள்ள பட்டயமும் இருக்கும். ஒரு பரிசுத்தவான்னா அவனுக்கு என்ன தகுதி? எப்பொழுதும் அவன் ஸ்தோத்திரம் பண்ணிக்கிட்டே இருப்பான். அவன் வாயில துதி இருக்கும். ஆண்டவரை பாடிக்கிட்டோ ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணிக்கிட்டோ இருப்பான். அவன் பேசுகிற உரையாடல்களில் கூட ஆண்டவரை மகிமைப்படுத்துகிற மாதிரி தான் அவனுடைய வார்த்தைகள் இருக்கும். கையில இருபுறமும் கற்குள்ள பட்டயம் இருக்கும். கையில் எப்பொழுதும் Bible ஐ வைத்து கொண்டிருப்பது என்பது அல்ல. செயலிலே வசனம் இருக்கும். அவனுடைய செயல்பாடுகள் வசனத்துக்கு ஒத்ததாக இருக்கும். அவனுடைய செயல்பாடுகள் வசனத்துக்கு முரணாக இருக்காது. அப்படி அவன் இருப்பதினால், வாயிலே துதி கையிலே வசனம் இருப்பதனால், ஜாதிகளை பழி வாங்குகிற அதிகாரம், ஜனங்களை தண்டிக்கிற அதிகாரம், ராஜாக்களை மேன்மக்களை கட்டுகிற அதிகாரம், நியாய தீர்ப்பை அவர்கள் பேரில் செலுத்துகிற ஒரு அதிகாரம் பரிசுத்தவான்களுக்கு கொடுக்கப்படும். உயிரோடு இருக்கும்போதே, படுக்கையிலே இருக்கும்போது, படுக்கையிலே சபையிலே இருக்கும்போது, அவர்கள் உயிரோடு இருக்கும்போதே கொடுக்கப்படும். இது இறந்த பிறகு அல்ல. ஆகவே Jesus எங்களை என்ன பரிசுத்தப்படுத்திட்டாரே, அவருடைய ரத்தத்தால் நான் பரிசுத்தம் அடைஞ்சிட்டேனே, உண்மைதான். பரிசுத்தமாக்கப்பட்டவர்கள் வேறு, பரிசுத்தவான்கள் வேறு. 1 கொரிந்தியர் 1 பரிசுத்தமாக்கப்பட்டவர்களாயும் பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்டவர்களாயும் 1 கொரிந்தியர் 1:1 படிக்கிறோம். 2 கொரிந்தியர் 1 படிக்கிறோம், பரிசுத்தவான்களுக்கு எழுதுகிறதாவது.
பரிசுத்தமாக்கப்பட்டவர்கள் எல்லாரும் பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்டவர்கள். பரிசுத்தவான்கள் என்றால் பரிசுத்தத்திலே ஒரு குறிப்பிட்ட நிலையை அடைவது, அவர்கள்தான் பரிசுத்தவான்கள். ஆகவே நாம் உயிரோடு இருக்கும்போதே நம்மை பரிசுத்தவான்கள் ஆகும்படி கர்த்தர் நம்மை அழைக்கிறார். ஒரு அதிகாரத்தையும் மகிழ்ச்சியையும் கனத்தையும் நமக்கு தருகிறார். ஆமென்.